kumbakonam த்தில் அருமை நண்பர் பிரபு அவர்கள் தலைமையில் திரு செல்வம் அவர்கள் இன்றைக்கு மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி நூற்றுக்கணக்கான உறவுகளோடு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்திருக்கிறார். இந்த இணைப்பு விழா பொதுக்கூட்டத்திற்காக இன்றைக்கு kumbakonam த்திற்கு வருகை தந்திருக்கிறேன். பத்திரிகை நண்பர்கள் ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம்.
அதாவது விஜய் பத்தி சொன்னீங்களே, அது அவரோட
எந்த ஒரு தனிப்பட்ட நடிகர் பெயரை சொல்லி நான், இது ஒரு போராளிகளால் நிறைந்த ஒரு கட்சி, அதனால் நான் எந்த ஒரு தனிப்பட்ட நடிகருடைய பெயரை சொல்லி நாங்கள் எங்களை சுருக்கிக் கொள்ள விரும்பவில்லை. பொதுவாக தமிழ்நாட்டு இளையோர்கள், மாணவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் சினிமா மோகத்தால் சிக்குண்டு கிடக்கிறார்கள். இந்த சினிமா மோகத்திலிருந்து அவர்களை விழிப்புணர்வு அடைய செய்ய வேண்டும். தமிழ் இனம் எவ்வளவு பெரிய பண்பாட்டு விழமங்களுக்கு உரிய இனம், எவ்வளவு பெரிய நகர நாகரிக வரலாற்று எச்சங்கள் கொண்ட ஒரு இனம். இந்த இனம், இந்த இனத்திற்கு எதுவும் செய்யாத, துரும்பை கூட கிள்ளி போடாத நடிகர்களை நாங்கள் நாடாள வைப்போம் என்று ஒரு புரிதல் இல்லாமல் நீங்கள் இயங்கக்கூடாது. உங்களுக்கு தலைவனாக வருபவன் யார், அவருடைய தகுதிகள் என்ன, அவர்கள் இந்த தமிழர் நிலத்திற்கு ஆற்றிய பங்களிப்பு என்ன, இந்த சமூகத்துக்கு செய்த சேவை என்ன என்பதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து ஒரு நல்ல அரசியலை இந்த மண்ணில் உருவாக வேண்டும் என்கிற ஒரு பொதுவான ஒரு அரசியல் விழிப்புணர்வு பொதுக்கூட்டங்களை நடத்தி வருகிறோம் tamilnadu முழுவதும். அந்த அடிப்படையில் தான் இந்த கருத்துக்களை நான் முன்வைத்திருக்கிறேன். கடந்த காலங்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன்றவர்கள் அரசியலுக்கு வருகின்ற போதும் சரி, தற்போது வந்திருக்கிற நடிகருக்கும் சரி, நாளை வர இருக்கிற நடிகருக்கும் சரி, நாங்கள் எல்லா நடிகர்களையும் நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், நீங்கள் எல்லாரும் இந்திய நாட்டின் குடிமக்கள், அரசியலுக்கு வாங்க, வந்து இந்த மக்களோடு மக்களுக்கான பிரச்சனைகளுக்காக பணியாற்றுங்க, களமாடுங்க, போராடுங்க. ஒரு ஐந்தாண்டு பத்தாண்டு அனுபவம் பெறுங்க. ஒரு சாதாரண கார் ஓட்டுநரை நாம் நம்முடைய வாகனத்துக்கு ஓட்டுவதற்கு அமர்த்துகின்ற போது அவர் அந்த லைசன்ஸ் வச்சிருக்கிறாரா, இந்த காரை அவர் ஓட்டுவாரா, நம்மளை எங்கேயும் கொண்டு போய் மோதி கொண்டு விடாம அந்த காரை அவர் ஓட்டி கொண்டு போய் நம்மளை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்ப்பாரா அப்படின்னு பார்த்துதான் ஒரு கார் ஓட்டுநரையே நம்ம நியமிக்கிறோம். ஆனா அந்த நாட்டில் வாழ்கின்ற ஏழு கோடி மக்களை ஆளுகின்ற ஒரு நாட்டுடைய முதலமைச்சருடைய இருக்கையை நாம் தருகின்ற போது அவர்கள் அதற்கு தகுதியானவர்களா, அதற்கான பயிற்சியும் பக்குவமும் அவர்களுக்கு இருக்கிறதா என்பதை தமிழ் சமூகம் சீர்தூக்கி பாருங்கள் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை தான் நாங்கள் என் தமிழ் சமூகத்துக்கும் தமிழ்நாட்டு இளையோர்களுக்கும் வைக்கிறோம். சினிமா என்பது ஒரு மிகப்பெரிய திரை, ஒரு அது ஒரு வந்து ஒரு ஒரு கா ஒரு சினிமா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு படைப்பு, படைப்பாளிகள் இருப்பது நம்ம அதை மாற்றுக்கிறதுல குறைத்து மதிப்பிடல. ஆனா அது ஒன்றே இந்த நாட்டை ஆள்வதற்கு தகுதி இல்லை. இந்த நாட்டை ஆள்வதற்கு எத்தனையோ தலைவர்கள் ரத்தம் சிந்திருக்கிறார்கள், வேர்வை சிந்திருக்கிறார்கள், தங்கள் வாழ்நாளை சிறை கம்பிகளுக்கு அடைபட்டு கிடந்திருக்கிறார்கள். அந்த தியாக சீரர்களின் வரலாற்றையும் அவர்கள் கடந்து வந்த பாதையும் தெரியாத வெறும் சினிமாவில் மட்டும் நடித்தவர்களுக்கு அவர்கள் திரையில் பேசுகிற வசனத்தையும் பாடல்களையும் நடிப்பையும் வைத்துக் கொண்டு ஒருவரை இந்த நாட்டுக்கு தகுதியானவர், தலைவராக இருக்க தகுதி பெற்றவர் என்கிற நிலைக்கு தமிழக மக்கள் வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
பாம்பு நிலைப்படுத்தி
பாமக என்பது மருத்துவர் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் உருவாக்கிய கட்சி. ஐயா அவர்கள் அந்த கட்சிக்கு நிறுவன தலைவர். அதனால அந்த கட்சியில நடக்கிற அரசியல் சார்ந்த முடிவுகளுக்கு நான் எந்த கருத்தையும் சொல்ல முடியாது. அந்த கட்சி அதற்குரிய முடிவை எடுக்கணும்.
kumbakonam புதிய மாவட்டம் அறிவிக்கிறதுக்கான.
ஆம், நான் சட்டமன்றத்தில் கடந்த கூட்டத்தொடரில் kumbakonam த்தை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் அறிவிக்க வேண்டும் என்கிற கவன ஈர்ப்பும், விருத்தாச்சலத்தை தலைமையிடமாக கொண்டு ஒரு மாவட்டம் அறிவிக்க வேண்டும் என்கிற கவன ஈர்ப்பும் தந்திருக்கிறேன். வருகின்ற ஜனவரி கூட்டத்தொடரில் கண்டிப்பாக இந்த கோரிக்கையை இந்த மாவட்ட மக்களின் சார்பாக நான் முன்வைத்து வேண்டுகோள் வைப்பேன்.